Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. நம்ம இந்த ராசி லக்ன வரிசையில் மேஷத்துலேருந்து ஆரம்பித்து கடகம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து சிம்மம் சிம்மம் ராசி இல்லை சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க என்ன மாதிரியான ஒரு குணாதிசயங்கள் இருப்பாங்க, இவங்களுக்கு வாழ்க்கை வந்து எப்படிலாம் போகும், எப்படிலாம் இருக்கும், இவங்க எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், இந்த ராசியில் பிறந்துட்டாலே எப்படிலாம் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம நல்லா விரிவாகவே பார்ப்போம். simma rasi, அந்த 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 ராசியை சொல்லும் போதே நமக்கு தெரியும், அந்த சிங்கம் அப்படிங்கிற அந்த சிம்பிள் தான் அந்த ராசியில் இருக்கும். நம்ம பார்த்துருப்போம், இந்த சிங்கமோட இது வந்து பொருத்திருக்கோம். இந்த ராசியில் பிறந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்க கொஞ்சம் ஒரு கம்பீரமான ஒரு ஆட்களாக தான் நமக்கு தெரிவாங்க. அவங்கக்கிட்ட இயல்பாகவே ஒரு கம்பீரம் இருக்கும். தன்னை பற்றின ஒரு பெருமை நிச்சயமாக இந்த ராசியில் இந்த லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு இருக்குங்க. அவங்களுக்கு தன்னை பற்றின ஒரு பெருமை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எதை சொன்னாலும் தன்னை பற்றி ஒரு பெருமையாக சொல்லாமல் அந்த நாளையோ அந்த விஷயத்தையோ அவங்களால தொடங்க முடியாது நிச்சயமாக. ரைட். அதே மாதிரி இந்த ராசியில் பார்த்தீங்க, இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும். அதில் வந்து மகம், பூரம், அதே போல் உங்களுக்கு வந்து உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நட்சத்திரம் வரும். இதில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்ததாலும் சரி, அவங்களுக்கு தான்ற ஒரு மிடுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க சொல்கிறதான் சரி அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அவங்க ஏ அதாவது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னோட வார்த்தைகளை பயன்படுத்துறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா simma rasi சிம்ம லக்னம் தான். ஒரு விஷயம் யோசிச்சுக்கிட்டே போவாங்க, அங்கே என்ன நடக்கிற சூழ்நிலை என்னவா இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா கிரகிச்சு பார்த்துக்குருவாங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட வார்த்தையை பயன்படுத்திக்கிடுவாங்க. அந்த வகையில் ரொம்ப திறமசாலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களோட வார்த்தை பிரயோகம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அது ஒரு லாபமாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அந்த இடத்துல வார்த்தையவே பிரயோகப்படுத்துவாங்க. அது என்ன காரணம்னா, இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான புதனே இவங்களுக்கு பதினோராம் அதிபதியாக வர்றதுனால அந்த வார்த்தை பிரயோகத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. தனக்கு லாபமான விஷயங்களில் மட்டும்தான் இவங்க தலையிடுவாங்க, பேசுவாங்க. இவங்க பேசுனா இவங்களுக்கு லாபம் வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த simma rasi இல்லை சிம்ம லக்னம். அப்போது இவங்க வந்து இயல்பாகவே இந்த மார்க்கெட்டிங் மேனேஜரு இல்லை மார்க்கெட்டிங்கான விஷயங்கள், மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய தொழில் எடுத்து பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஜாபெல்லாம் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா இயற்கையாகவே அவங்களுக்கு வருமானங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், லாபங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் போய் நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அங்கேயுமே போய் இதே மார்க்கெட்டிங் ஒர்க்கை தான் பார்ப்பாங்க. மார்க்கெட்டிங் மேனேஜராகவோ ஒரு மார்க்கெட்டிங் துறையில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு அதில் நல்லா மேலே மேலே வரத்துக்கு உண்டான வேலைகளை பார்ப்பாங்க. இவங்களோட அண்ணன் யாராக இருக்காங்க, இவங்களுக்கு மூத்த சகோதரர் யாராக இருக்காங்கன்னா அவங்க மூலமாக நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு லாபம் உண்டுங்க. அவங்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயம் இவங்க சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மூலமாக நிச்சயமாக ஒரு லாபம் இவங்களுக்கு லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள வந்து அவங்கள பயன்படுத்தி இவங்க நிறைய விஷயங்கள் லாபம் அடைஞ்சுக்கலாம். யாருக்காவது simma rasi சிம்ம லக்னம் இருக்காங்க, அவங்களுக்கு அண்ணன் யாராக இருக்காங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயத்தை பயன்படுத்தி அவங்கள அண்ணனை பயன்படுத்தி இவங்க லாபம் அடைஞ்சிக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நல்ல உயர்கல்வி படிக்க படிக்க இவங்களுக்கு வந்து வளர்ச்சி இருக்குங்க. சில பேர் வந்து வெறும் ஒரு யூஜி டிகிரி மட்டும் படிப்பாங்க, அதுக்கடுத்து மேல்நிலை படிக்க மாட்டாங்க, அப்படியே கம்முன்னு விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் இவங்க ஒரு யூஜி படித்து அதுலேயே பிஜி, கிட்டத்தட்ட ஒரு எம்ஃபில் பிஹெச்டி அப்படிலாம் இவங்க ரொம்ப உயர்கல்வியெல்லாம் போக போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க நிறைய படிக்க படிக்க இவங்களுக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உயர்வு அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் வரைக்கும் படிச்சுட்டு கம்முன்னு விட்டுருவாங்க. அப்படி விடாமல் இவங்க விடாப்புடியாக ஒரு பிஹெச்டி லெவல் வரைக்கும் போகிறேன், நான் ஒரு எம்ஃபில் படிக்கிறேன் அப்படின்லாம் படித்தாங்கன்னா இவங்களுக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நல்ல வளர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அவங்க எந்த ஊரில் போய் நின்று அந்த வேலையை பார்த்தாலும் சரி, இப்போ ஃபாரின்லேயே போயிருக்காங்க அப்படின்னா கூட நல்லா படிக்க போகிறாங்க, நல்லா படிச்சுட்டு அங்கேயே வேலை பார்க்க போகிறாங்கன்னா இவங்களோட படிப்பு தான் இவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு உயர்வை வந்து வாழ்க்கையில் இவங்களுக்கு கொடுக்க போகுது. சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் அதிபதியாக சுக்கிரனே வருவார், அவரே பத்தாம் அதிபதியாகவும் வருவார். இவங்க என்னென்னா அந்த தம்பி தங்கைகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், வார்த்தை பிரயோகத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் அளவாக வச்சுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க அண்ணன்ட்ட இருக்கிற அந்யோன்யம் நிச்சயமாக தம்பி தங்கைகள்கிட்ட இருக்காது. அப்படி ரொம்பவும் இவங்க கம்யூனிகேஷனில் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு ஒரு வார்த்தை ஏதோ கொஞ்சம் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுவே இவங்களுக்கு ஒரு பாதகமாக மாறிடும். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அளவாக வச்சுக்கிறது நல்லது. அதே போல் இவங்க அதிகப்படியாக வண்டி வாங்கினதுக்கு செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஒரு காஸ்ட்லி கார் வாங்குறது, இல்லை ரொம்ப விலை உயர்ந்த ஒரு பைக் வாங்குறது, அந்த மாதிரி வாங்கினாங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு கோளாறு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வண்டியோ இல்லை அந்த வாகனமோ ஏதாவது ஒரு கோளாறு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு செலவு பண்ணி இவங்க ஒரு வழியாயிடுவாங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி யாராவது, ஏன்னா அந்த இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் அந்த இதுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. அப்படி போய் அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த வண்டி வாகனத்துக்கு செலவு பண்ணி இவங்க ஒரு வழி ஆயிடுவாங்க. ஏன் அது ஏதாவது ரிப்பீட்டடாக ஏதாவது ஒரு கோளாறு வச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் செவ்வாயாவே வருவாங்க. இவங்க எங்கே அப்படின்னா இவங்களோட வீடு இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதாவது இவங்கள இவங்களையே இவங்களை பெருமையாக பேசிக்கிற மாதிரி இவங்க வீட்டையும் கொஞ்சம் பெருமையாக தான் பேசிக்கிடுவாங்க. இப்படி தான் இருக்குது தெரியுமா, என்ன என்னோட அடையாளங்கள் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக அப்படி சொல்லி தான் ஒரு விஷயத்தையே சொல்லுவாங்க. எங்களோட வீடு இப்படி தான் இருக்கும், முகப்பு இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி அதை அதில் சொல்லும் போதே இவங்ககிட்ட ஒரு பெருமை இருக்கும். என் வீடு இப்படி இருக்குது பார்த்தீங்களா. அது பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியில் ஏதோ ஒரு கோடியில் கட்டியிருப்பாங்க, ஒன்றும் பெருசாக அந்த இடத்துல ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. இருந்தாலுமே இவங்க சொல்கிற விதம் இருக்கு இல்லையா, அதை ரொம்ப அதீதப்படுத்தி தான் சொல்லுவாங்க. இப்படிலாம் இருக்கும் வீட்டுக்கு முன்னாடி. இவங்க வீட்டுக்கு முன்னாடி மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்வு இருக்கிற மாதிரியான ஒரு கேட் அமைப்பு இருக்குங்க. அந்த கேட் நிச்சயமாக மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த கேட்டோட அந்த மேல் டாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும், இல்லை ஒரு மாதிரி ஒரு உடுக்கு வடிவத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அப்படியான ஒரு கேட்டு தான் இவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு செவ்வாய் வந்து யோகாதிபதினு சொல்லலாம். நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் பொறுப்பெடுத்துக்கிறதுனால செவ்வாய் இவங்களுக்கு ஆக சிறந்த யோகி தான். ஆனால் இவங்க அந்த யோகின்ற விஷயத்துலையும் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா ஒரு யோகாதிபதி வேலை செய்யும் போது அவர் நிறைய விஷயங்களை விஷயங்களை கொடுக்குற மாதிரி தான் தெரியும் நமக்கு. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளை வந்து சிக்கலில் மாட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் சேர்த்து கொடுப்பாரு. நம்ம அதிலெல்லாம் கொஞ்சம் தப்பிச்சு வந்துக்கிறது நல்லது. ஏன்னா சில பேர் செவ்வாய் தசை நடக்குதுன்ட்டு ரொம்ப கேஷுவலாக அசால்ட்டாக இருப்பாங்க. சிம்ம ராசிலையோ சிம்ம லக்னத்துலையோ இருக்காங்க. அப்படி இருக்க வேண்டாம். ஏன்னா ஒரு யோகாதிபதி தசை நடக்கும்போது தான் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தையாகட்டும் இல்லை நம்ம நடந்துக்கிற விதமாகட்டும், ஏன்னா அதுதான் பின்னாடி ஏதாவது நமக்கு ஒரு சிக்கலை கொண்டு வரும். ஏன்னா நமக்கு ஒன்பதும் அங்கே செயல்படும். கொஞ்சம் அந்த விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. கூடுமான வரைக்கும் வீடு இல்லை அவங்களோட சொத்து எதையா கொண்டு போய் அடமானம் வச்சாங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியில் எடுக்க முடியாதுங்க. ஏதாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிடுவாங்க. இவங்க வந்து வீடு வேற இல்லை நிறுவனம் வேற அப்படின்னு பிரித்து பார்க்காத, இவங்களோட தொழில் வேற அப்படின்னு பிரித்து பார்க்காத அளவுக்கு இவங்க வீட்டை கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல அடமானம் வச்சிருவாங்க. அது திருப்பி எடுக்கிறதுக்குள்ள மீட்டு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கலில் போய் இவங்களா மாட்டிக்கிடுவாங்க. அதே மாதிரி குழந்தை, இவங்களுக்கு குழந்தைன்னு ஒன்று பிறக்கிற வரைக்கும் இவங்களோட லைஃப் ஒரு விதமாக போகும். இவங்களுக்கு முதல் குழந்தைன்னு ஒன்று பிறந்ததுக்கப்புறம் இவங்க லைஃப் அந்த குழந்தைய சுற்றியே போய்கிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா நிச்சயமா இவங்க கேரக்டர் என்னவோ இந்த கேரக்டருக்கு குவைட் ஆப்போசிட்டான ஒரு குழந்தை தான் இவங்களுக்கு பிறக்கும். நீங்க ஒன்றும் இல்லை, simma rasi சிம்ம லக்னத்துக்காரங்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்க. இந்த நாலு விஷயத்தை பத்தி பேசாதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஒன்று, சார் என் குழந்தைங்க என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்கள நான் எந்த வகையில நான் மாத்திக்கிறது? இல்லை என் குழந்தைங்க நல்லா வளர்ந்துட்டாங்க, அவங்க எப்போ அடுத்து செட்டில் ஆகி அவங்க அவங்க லைஃப்பை பார்ப்பாங்க, என்னையே டிபெண்ட் பண்ணி இருக்காங்க, இப்படி கேட்குறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி என் குழந்தை தொல்லை தாங்க முடியல சார்னு சொல்ற அளவுக்கு, அதாவது குழந்தைங்களால பாதிக்கப்படுற ராசி லக்னம் யாருன்னா இந்த simma rasi இல்லை சிம்ம லக்னத்தை தான் சொல்லலாம். அவங்களால அதிக தொந்தரவு அனுபவிப்பாங்க. அவங்க சின்ன வயசா இருந்தாலும் சரி, இல்லை வளர்ந்ததுக்கு அப்புறமா சரி, நிச்சயமா அந்த குழந்தைங்கள்ல எல்லா குழந்தையும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிச்சயமா குவைட் ஆப்போசிட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு பயன்படாத ஒரு குழந்தையா தான் இருக்கும். அவங்களா தனியா ஏதோ பண்ணிக்கிட்டு அவங்களா வளர்ந்து லைஃப்ல மேலே வர்றதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர இவங்க இழுக்கிற இழுப்புக்கு அவங்க நிச்சயமா வந்து வரமாட்டாங்க. அப்படி இவங்க ஏதாவது அவங்கள தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு தான். ஏன்னா அப்படி இருக்கவும் மாட்டாங்க. அவங்க கேரக்டர் அப்படியே கொஞ்சம் குவைட் ஆப்போசிட்டாக தான் இருக்கும். அதை இவங்க ஏற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை கடந்து போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிச்சயமாக இவங்களுக்கு ப்ராப்ளமே ரெண்டு தான் இருக்கும். ஒன்று, இவங்களோட வீடு இந்த மாதிரியான சொத்து ஏதாவது ஒன்று கடனில் போய் மாட்டிக்கும். இல்லை இவங்க மனைவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவைட் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இவங்களோட குழந்தைங்கள ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இவங்களுக்கு குழந்தைங்க கொஞ்சம் குவைட் ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. இந்த விஷயத்தை நினச்சி ரொம்ப இவங்க கவலைப்பட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு மனநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த விஷயத்துல இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அடுத்து சொல்லக்கூடியது ஆறாம் அதிபதி.
இவங்க ஒருவேளை ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா, simma rasi சிம்ம லக்னத்தில் ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க கன்சீவ் ஆன காலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா எந்த நேரத்தில் ஏன் ரொம்ப கான்சியஸோடு இருக்கணும், ரொம்ப ஒரு அசால்ட்டாக ஒரு ஆன விஷயமும் இருக்கக்கூடாது. ஏன் அப்படி நான் சொல்ல வரேன்னா, simma rasi இல்லை சிம்ம லக்னத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக சிம்ம லக்னத்தில் இருக்கிறவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க, குழந்தை பெறதுக்கு உண்டான அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த கர்ப்ப காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவரோட மேக்சிமம் வாக்குவாதம் வச்சுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களும் இவங்களை புரிஞ்சு நடந்துக்கிறது அந்த டயத்தில் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துருங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன குறைபாடு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, அபோர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை கணவர் வந்து எங்கேயாவது திடீர்னு ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து, இல்லை பூர்வீகத்தை விட்டு வேற எங்கேயாவது வெளியூருக்கோ வெளியிடங்களுக்கு திடீர்னு கிளம்பி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டு போயிடும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நான் வந்து கிளைண்ட்ஸ் கிட்ட பார்க்கும்போது அவங்க நிறைய பேர் சொல்லி எனக்கு அனுபவபூர்வமாக அந்த விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அதனால அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அந்த கன்சீவாக இருக்காங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. குறிப்பாக இவங்க குழந்தைங்கள்ட்ட கொஞ்சம் அளவாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இவங்ககிட்ட இன்னொரு பெரிய ஒரு ஏமாற்றி, அதாவது ஒரு ஏமாற்றம் எங்கே நடக்கும் இவங்களுக்கு அப்படின்னா, இவங்களோட மனைவி அப்படின்ற ஒரு உறவு வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது மாதிரி ஒரு மனைவி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அது கொஞ்சம் குவைட் ஆப்போசிட்டாக தான் இருக்கும். இல்லை அதையும் தாண்டி இவங்களுக்கு குடும்பம் நடக்குதுன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இவங்களுக்குள்ளே இருக்கும். நான் ஒரு பற்றும் படாமல் நான் வந்து இந்த குடும்பத்தை நடத்தி கொண்டு போகிறேன் சார், அந்த பற்றற்ற நிலையில் நான் இருக்கேன், அதனால் எனக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்களே தவிர, நாங்கள் ரொம்ப அந்யூன்யமாக நாங்கள் இருக்கோம் சார், அதாவது சிம்ம லக்னத்துக்காரங்க இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அதே மாதிரி அரசாங்க ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் இவங்களை ரொம்ப பாதிப்புங்க. அதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு அரசாங்கம் ஒரு ஆர்டர் போடுது, ஒரு முடிவு எடுக்குது அப்படின்னா அவங்க எடுக்கக்கூடிய முடிவோ இல்லை அவங்க எடுக்கக்கூடிய ஒரு செயல் என்ன என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சிம்ம ராசிக்காரங்களை ரொம்ப பாதிக்கும். குறிப்பாக ஒரு நாலு லக்னத்தை பாதிக்கும். அதில் இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களை ரொம்பவும் பாதிக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஸ்கீம் போடுறாங்க, இல்லை ஒரு ஸ்கீமை நிறுத்திடுறாங்க அரசாங்கம் அப்படின்னா அந்த விஷயம் இவங்களை கொஞ்சம் பாதிக்கும். பொருளாதார ரீதியாக இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பின்னடைவை கொடுத்துரும். ஸோ எதுவுமே வந்து அரசாங்கத்தை டிபெண்ட் பண்ணாமல் இவங்க ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களே செல்ஃபாக இப்போ அரசாங்கத்தில் இந்த மானியம் கிடைக்கும்னு நம்பி இவங்க இறங்குறத விட இவங்களும் ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிறது, இல்லை இவங்க அந்த அரசாங்கத்தை டிபெண்ட் பண்ணாமல் பண்ணுறது ரொம்ப நல்லது. அரசாங்கத்தை டிபெண்ட் பண்ணாமல் யாருமே இருக்க முடியாது. நான் சொல்கிறது இந்த மாதிரி ஏதோ தனக்கு ஒரு வேலை ஆகணும்னு போய் அரசாங்கத்தில் போய் நிற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்கீம்ஸை பேஸ் பண்ணி அப்படிலாம் போய் நிற்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்தை கம்மி பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி சந்திரனா வருவார். இவங்களுக்கு பொதுவாகவே இந்த மன கிளேசம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு இவங்க நிச்சயமாக வந்து உள்ளூரில் இருக்கிறத விட வெளியூர் இல்லை வெளிநாட்டில் போய் பிழைக்கிறதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அங்கே தான் இவங்களுக்கு வளர்ச்சியும் அதிகப்படியாக கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பன்னெண்டில் போய் சந்திரன் உட்காந்துட்டாரு அப்படின்னா, பன்னெண்டில் சந்திரன் இருந்துட்டாரு அப்படின்னா அதை அது இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஏதோ ஒரு மன சோர்வோடையோ இல்லை லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்டர்ஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு பரபரப்போடையே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத லைஃப் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நிச்சயமாக சிம்ம லக்னம் சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுத்துரும். ஒரு இடத்துல இருக்க முடியாதுங்க. அவங்களுக்கு நிறைய மூட்டை வந்து இருக்கு, அதாவது கவலைக்கு உண்டான மூட்டைகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த ஜாதகத்தை பார்க்கும் போதே. முடிந்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் இவங்க தூக்கத்துல கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிறது நல்லது. இவங்களுக்கு நிச்சயமா தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அந்த விஷயத்துல இவங்க ரொம்ப மனசுல போட்டு எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காம ஒரு தெளிவான சிந்தனையோ இல்லை ஒரு தெளிவான விஷயத்துல இவங்க இப்படி இந்த விஷயம் இப்படிதான் நடக்க போகுது, குழந்தைங்களாம் என்னோட குழந்தைங்க இப்படிதான் இருக்க போறாங்க, என் மனைவியா இப்படிதான் இருக்க போறாங்கன்ற அதை தெளிவு பண்ணிக்கிறது நல்லது. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ ஒரு ச ரொம்ப கடின ஒரு உழைப்பாளியா இருப்பாங்க. அவங்க எந்நேரமும் அந்த ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, எந்நேரமும் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் நிச்சயமா இவங்களுக்கு வருவாங்க. அதே போல அவங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டும் படமா படாம இருக்கக்கூடிய லைஃபை தான் முக்காவாசி சிம்ம லக்னத்துக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க லைஃப்ல நடந்துகிட்டே இருக்கும். இவங்களோட கேரக்டர்ஸும் இதை சுத்தியே தான் நடந்துகிட்டே இருக்குங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல் பார்த்தீங்கன்னா உங்க வீட்லயும் யாராவது ஒரு சிம்ம ராசியோ இல்லை சிம்ம லக்னத்துக்காரங்க இருக்காங்க அப்படின்னா இது கூடுமான வரைக்கும் அப்படியே பொருந்தி வருங்க. அவங்க எங்க ஜாக்கிரதையா இருந்துக்கணும்னா தான் வச்சுக்கிற தான் வண்டியோ வாகனமோ இல்லை தன்னோட வீடு மேலே ஒரு லோன் எடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் இவங்களை அழகாக காப்பாற்றி கொண்டு போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இவங்க அதெல்லாம் எடுக்காம இருந்துட்டாலே இவங்க லைஃப் ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போகும். தன்னை ஒரு ஒரு சிங்கமாக தான் இவங்க வந்து பார்த்துப்பாங்க. அப்படிதான் இவங்களை தன்னை கன்சிடர் பண்ணிப்பாங்க. அது அந்த பிறப்புக்கான அந்த லக்னத்தோட பிறப்புக்கான ரகசியம் அதுதான். அப்படி இருக்கிறது சரியானா அது சரிதான். அந்த விஷயத்த மற்றவங்களுக்கு பாதிக்காத அளவுக்கு இவங்க கொண்டு போயிட்டாலே போதும். மற்றபடி இந்த ராசி லக்னத்தில் உங்கள் வீட்டில் யாராவது பிறந்திருக்காங்க அப்படின்னா இந்த விஷயங்களை நீங்கள் பொருத்தி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.